TNPSC exam நீங்கள் எழுதும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில கேள்விக்கு வந்து ஆப்ஷன் ஏ பி சிடிங்கிறது ஒரு கன்ஃபியூஷனில் இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் கொஸ்டின் பார்க்கும்போதே ஃபஸ்ட்டு எடுத்ததுமே உங்கள் மைண்டு ஒரு ஆப்ஷனை வந்து டக்குன்னு ஃபோக்கஸ் பண்ணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் மற்ற ஆப்ஷன்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒரு பெரிய கன்ஃபியூஷன் ஆகும். அப்புறம் எதடா நம்ம சூஸ் பண்ணுறதுங்கிற ஒரு கன்ஃபியூஷன்லேயே இருக்கும். அதாவது தெரியாத கேள்விக்கு நான் சொல்கிறேன். அந்த மாதிரி இருக்கும்போது ஃபஸ்ட் எடுத்ததுமே உங்கள் மைண்டுக்கு ஒரு ஆன்சர் ஃபோக்கஸ் பண்ணிச்சு பார்த்தீங்களா, அதை ஆன்சராக கொடுங்க. அதாவது எதை கொடுக்குறதுனே தெரியல அப்படிங்கிற ஒரு பட்சத்தில் ஃபஸ்ட்டு எடுத்ததுமே மைண்டு ஒரு ஆன்சர் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கும். ஸோ இது இருக்கலாமோன்ட்டு ஒரு ஃபோக்கஸ் இருக்கும். அதுக்கப்புறம் தான் மற்ற ஆப்ஷன் பார்க்கும்போது நமக்கு ஒரு பெரிய கன்ஃபியூஷன் வந்திருக்கும். ஸோ இது போடலாமா அதை போடலாமான்ட்டு. அப்போ ஃபஸ்ட்டு மைண்டு எதை சொன்னிச்சோ அதை போடுங்க. மேக்ஸிமம் அது வந்து கரெக்டாகிறதுக்கு சான்சஸ் அதிகம். 90% அதுதான் கரெக்டாக இருக்கும். அப்புறம் வெளியில் வந்துட்டு ஐயோ ஃபஸ்ட் நான் இதானே யோசிச்சேன் போட்டிருக்கலாமே அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஓகேங்களா? ஸோ உங்கள் மைண்டு ஃபஸ்ட்டு எதை ஃபோக்கஸ் பண்ணுதோ, அதாவது தெரியாத கேள்விக்கு நான் சொல்கிறேன், மைண்ட் எதை ஃபோக்கஸ் பண்ணுதோ அதுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க. ஓகேங்களா? கடைசியாக எல்லாமே குழப்பமாயிடுச்சு, எனக்கு எதை போகிறதுனே தெரியலனா ஃபஸ்ட்டு எதை ஃபோக்கஸ் பண்ணிச்சோ அதை வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க. அது மேக்ஸிமம் ரைட் ஆகிறதுக்கு சான்ஸ் அதிகம்.